பெய்து வரும் கனமழையால் பேருந்து நிலையத்திற்குள் தண்ணீரானது தேங்கிக் கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, விவரங்களை சொல்லுங்க.
கடந்த மாதம் ஆவடி பேருந்து நிலையமானது 3 தளத்துடன் சுமார் 36 கோடி செலவில் ஆவடி பணிமனையை புதுப்பிப்பதற்காக புதிய அதிநவீன வசதியுடன் பணிகள் கடந்த மாதம் தொடங்கப்பட்டன. இந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு சென்னை மாநகர பகுதியிலான ஆவடி, அம்பத்தூர், வில்லிவாக்கம், அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் விடிய விடிய மழையான கொட்டி பெய்தது. இந்த கனமழை காரணமாக ஆவடி பேருந்து நிலையம் முழுவதுமே சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. அந்த காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேருந்து நிலையம் புதுப்பிக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வந்தாலும் இது போன்று மக்கள் தினசரி பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பேருந்து நிலையம் இது போன்று சேரும் சகதியும் இருப்பதால் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அவதியடைகிறார்கள். குறிப்பாக பணிக்கு செல்லக்கூடியவர்கள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர். ஆவடி பேருந்து நிலையத்தை மிக விரைவாக கட்டி முடிக்க வேண்டும் எனவும் தற்பொழுது தற்காலிகமாக இந்த பேருந்து நிலையத்தை மாற்று இடத்தில் அமைத்து கொடுக்க வேண்டும் எனவும் இந்த பேருந்து பயணம் செய்யக்கூடிய பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தண்ணீர் அகற்றுவதற்கு பணிமனை விரைந்து மாற்று எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.